வணக்கம். PGTRB தரவுகளை கொஞ்சம் பார்க்கலாம். இது என்னுடைய கையெழுத்து கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கலாம். நான் சொல்கிறத கவனமாக பார்த்தீங்கன்னா அது எழுத்து புரியும். ஏதோ அவசரத்தில் எழுதி வச்சேன். வேற்றுமைகளை தான் இப்படி எழுதி வச்சுருக்கேன் பாருங்களேன். முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை. எழுவாய் வேற்றுமை. இரண்டாவது ஐ ஆக்கல் அழித்தல் ஒத்தல் உடைமை. இது இரண்டாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை ஆள் கருவி கருத்தா உடனிகழ்ச்சி பொருளில் இடம்பெறும். நான்கு கு கொடை பகை நேர்ச்சி தகவு அதுவாதல் அப்படிங்கிற பெயரில் இடம்பெற்று வரும். அடுத்து இன் நீங்கள் ஒப்பு எல்லை ஏது இந்த பொருளில் வரும். அடுத்து அது தற்கிழமை பிரதின் கிழமை கிழமை பெயரில் வரும். கண் என்பது பொருள் இடம் காலம் சினை குணம் தொழில் இதன் அடிப்படையில் வரும். எட்டாவது வேற்றுமை விழி வேற்றுமை ஆகும். வேற்றுமைகளை பொறுத்த வரைக்கும் இது ஏதாவது உறுப்புகளை கொடுத்துட்டு இப்போ இழுவாய் வேற்றுமை எது, அதான் முதல் வேற்றுமை. அடுத்து பார்த்திங்கன்னா சைபடு பொருள் வேற்றுமை எது, இரண்டாம் வேற்றுமை. அடுத்து மூன்று கருவி வேற்றுமை எது, மூன்றாம் வேற்றுமை. அடுத்தது கொடை வேற்றுமை எது, அதான் நான்காம் வேற்றுமை. அடுத்தது நீங்கள் ஒப்பு எல்லை ஏது, இந்த மாதிரி வரக்கூடியது எந்த வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை. கிழமை பொருளில் வரக்கூடியது எது, தற்கிழமை பிரதின் கிழமை, அது என்பது ஆறாம் வேற்றுமை. அதே போல் பொருளிடம் காலம் சனை குணம் தொழில் இதன் அடிப்படையில் வரக்கூடியது கண் என்ற ஏழாம் வேற்றுமை. விழி வேற்றுமை எது, எட்டாம் வேற்றுமை அப்படின்னு இதில் வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாருங்கள் அகப்புறம். அகப்பொருளுக்கும் புறப்பொருள் இது ஒரு முறை வினாக்களை கேட்டிருந்தோம். கடைசி நெட்டில் கூட இதை வினாக்களை கேட்டிருந்தாங்க. குறிஞ்சிக்கு வெற்றி தான் புறப்பொருள், முல்லைக்கு வஞ்சி தான், மருதத்துக்கு உளிஞ்சி தான், நெய்தலுக்கு தும்பை தான், பாலைக்கு வாகை தான், கைக்கிளைக்கு பாடாந்தான், பெருந்தனைக்கு காஞ்சி தான் புறப்பொருள். அகப்பொருளுக்கு நிகரான புறப்பொருள் அப்படின்னு வினாக்கள் கேட்பாங்க. குறிஞ்சிக்கு வெற்றி, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு நான் கணக்கு வச்சுருக்கேன். அதில் வெற்றி, குறிஞ்சிக்கு வெற்றி, முல்லைக்கு வஞ்சி, மருதத்துக்கு உளிஞ்சை, நெய்தலுக்கு தும்பை, பாலைக்கு வாகை, கைக்கிளைக்கு பாடான், பெருந்தனைக்கு காஞ்சி ஆகும். அடுத்தது புறத்தணிகள். வெற்றி, வெற்றி நிறை கவர்தல், கரந்தை நிறைமீட்டல், வஞ்சி படையெடுக்க முற்பட்டு நிற்கிறது, காஞ்சி நாட்டை காப்பாற்றுறது, உளிஞ்சை மதிலை முற்றுகையிடுவது, நொச்சி மதில் காத்தல், தும்பை சண்டையிடுவது, வாகை வெற்றி வாகையை சூடுவது, பாடான் புகழை பாடுவது, பொதுவியல் விடுவிப்பது, கைக்கிளை ஒருதலை காமம், பெருந்திணை பொருந்தா காமம். அடுத்தது மெய்ப்பாடுகள். நகையே அழுகை இளிவரல் மறுக்கை அச்சம் பெருமிதம் வெகுளி. நகைத்தல் அப்படிங்கிறது எள்ளல் இளமை பேதமை மடன், இதன் அடிப்படையில் இடம்பெறும். அழுகை என்பது இழிவு இழிவு அசைவு வருத்தத்தின் அடிப்படையில். இளிவரல் என்பது மூப்பு பிணி வருத்தம் மென்மை, மென்மைங்கிறது நல்குரவு அப்படிங்கிற நிலையில் இழியுறவு. மருட்கை என்பது பெருமை சிறுமை ஆக்கம் புதுமை இவற்றின் அடிப்படையில். அச்சம் என்பது அணங்கு விலங்கு கள்வன் இறைவன் தம் விரை. பெருமிதம் கல்வி தருகன் கொடை புகழ் இவற்றின் அடிப்படையில் இடம்பெறும். வெகுளி என்பது உருப்பறை குடிகோள் அலை கொலை இவற்றின் அடிப்படையில் வரும். அடுத்தது உவகை என்பது செல்வம் புலன் புணர்வு விளையாட்டு இவற்றின் அடிப்படையில் இடம்பெற்று வரும். அடுத்தது திருமாலினுடைய அவதாரங்களை தான் இது இப்படி எழுதி வச்சுருக்கேன் பாருங்களேன். முதல் அவதாரம் மச்ச அவதாரம், மீன் நீரில் மட்டும் இருக்கக்கூடியது. கூர்ம அவதாரம் ஆமை நிலம் நீர் இரண்டிலும் உலகத்தை தன்னுடைய முதுகில் காப்பாற்றுகிற அவதாரம் கூர்ம அவதாரம். வராக அவதாரம் பன்றி நிலத்தில் மட்டும் இருக்கிறது. நரசிம்ம அவதாரம் விலங்கு மனிதன் இரண்டும் வரும். வாமன அவதாரம் குள்ளன் ராமன் மனிதன் கடவுளாக இருப்பது. பலராமன் கிருஷ்ணன் நண்பன் நட்பு பற்றி சொல்வது. பரசுராமன் முடியாட்சி மன்னராக இருப்பது. கிருஷ்ணன் கண்ணன் காதல் லீலைகள் சொல்வது. கல்கி கடைசி அவதாரம் அதர்மம் எங்கெல்லாம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் பிறப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து கடையில் வள்ளல்களை பற்றி சொல்லியிருக்கேன் பாருங்கள். பாரி பரம்பு ஓரி கொல்லிமலை காரி முள்ளூர் மலாடு அதியமான் தகடூர் முதிரைமலை தான் சொல்கிறாங்க. ஆய் அண்டிரன் பொதிகைமலைக்கு தலைவன், பேகன் புதினைமலைக்கு தலைவன், நல்லி தோட்டிமலைக்கு தலைவன், நன்னன் என்பவன் நவிரமலைக்கு தலைவனாக இருக்கிறான். அடுத்தது என் வகை திருமணங்களை தான் இப்படி எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். பிரம்மம் பிரம்மச்சரியத்திற்கு, பிரம்மம் அப்படிங்கிறது பிரம்மச்சரியமாக ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு திருமணம் செய்து கொடுப்பாங்க. பிரஷாபத்தியம் அப்படிங்கிறது பொண்ணும் பொருளையும் கொடுத்து திருமணம் செய்துக்குவாங்க. ஆரிடம் பசுவை கொடுத்துட்டு திருமணம் செய்துக்குவாங்க. கந்தர்வம் தலைவனும் தலைவியும் காதல் மனம் கந்தர்வம். ராக்கதம் என்றால் வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் திருமணம் செய்கிறதா ராக்கதம். பைசாசம் என்பது தூங்கும் போதே தாலி கட்டுறது பைசாசம். அசுரம் வரதட்சணை கொடுத்து வரதட்சணை கொடுத்து அசுரம் திருமணம் செய்வது. தெய்வம் வேள்வி நடத்தக்கூடிய ஆசானுக்கு கொடுப்பது தெய்வமாகும். இதுபோல் இதெல்லாமே பழைய செய்திகள், அதை எழுதி வச்சது உங்களுக்கு பயன் அடையட்டும்னு சொல்லியிருக்கிறேன். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்களா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலினுடைய லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.